வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக கூட்டுறவுத்துறையின் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு சிறப்பு தொகுப்பானது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 2025 ஜனவரி மாதம் கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கூட்டுறவுத்துறை சார்பில் தமிழகத்தில் பொங்கல் சிறப்பு தொகுப்பு விற்பனைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழக கூட்டுறவுத்துறை சார்பில் பொங்கல் சிறப்பு விற்பனை தொகுப்பு தொடங்கப்பட்டுள்ளது. இதனை கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். அதாவது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கூட்டுறவுத்துறைகள் மூலம் பொதுமக்களுக்கு மிக குறைந்த விலையில் மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி சிறப்பு தொகுப்பானது இரண்டு விலைகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒன்றானது 199 ரூபாய்க்கும் மற்றொரு சிறப்பு தொகுப்பு 499 ரூபாய் விலையிலும் விற்பனையாகப்பட்டு வருகிறது. இந்த தொகுப்புகளில் பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, உலர் திராட்சை, நெய் மற்றும் பாசிப்பருப்பு அடங்கிய 7 பொருட்கள் கொண்ட இனிப்பு பொங்கல் தொகுப்பு 199 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதே போன்று மற்றொரு சிறப்பு தொகுப்பில் மஞ்சள் பொடி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, சர்க்கரை, தனியா, புளி, பொட்டுக்கடலை, மிளகாய்த்தூள், கடலை எண்ணெய் மற்றும் உளுத்தம்பருப்பு ஆகிய 35 பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்பானது 499 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த இரண்டு பரிசு தொகுப்புகளும் கூட்டுறவுத்துறை மூலம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 199 மற்றும் 499 விலையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். தமிழக கூட்டுறவுத்துறை சார்பில் பொங்கல் சிறப்பு தொகுப்பானது விற்பனைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.